அனைவருக்கும் வணக்கம். நெடுந்தீவின் வரலாற்று பெருமைகளை எடுத்து கூறும் முகமாக ஊரும் உறவும் உறவுகளால் நெடுவூர் திருவிழா என்னும் பெருவிழாவை இன்று ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த விழா மிகவும் சிறப்பாக இன்று காலையில் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. இந்த விழாவுக்கு பல மாவட்டங்களிலிருந்து மக்கள் வருகை தந்த வண்ணம் இருக்கிறார்கள். நெடுவூர் திருவிழாவானது நெடுந்தீவின் நிலையான அபிவிருத்தியின் அபிவிருத்தியை நோக்கமாக கொண்டு அங்கு வாழும் மக்களின் தேவைகளை கண்டறிந்து அவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று பல உறவுகள் பல நாடுகளிலிருந்து இந்த முயற்சியை முன்னெடுத்து நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த வேளையில் இந்த விழா மிகவும் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று நாமும் எம்மாலான ஒத்துழைப்புகளை இங்கே கொடுத்திருக்கின்றோம். நெடுவூர் திருவிழாவின் நடந்து கொண்டிருக்கிற கலை கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களை எமது மண்ணில் உலகெங்கும் பரந்து வாழும் நெடுந்தீவார்களுக்கும் இலங்கை தீவார்களுக்கு மட்டுமில்லை, உலக நாடுகளிலே பரந்து வாழும் அனைவருக்கும் நெடுந்தீவின் பெருமையை தவத்திரு தனிநாயகம் ஐயா அடிகள் அடிகளார் சிலையாக அங்கே மாவலி துறைமுகத்திலே நின்று எமது மக்களை வரவேற்றுக் கொண்டிருக்கின்றார். அவருடைய பெருமை மிகு இந்த தமிழாராய்ச்சி மகாநாட்டை தனித்து நின்று உலகறியச் செய்த மகானுடைய அந்த உருவச்சிலையை கடந்து இந்த மக்கள் அங்கே சென்று கொண்டிருக்கிறார்கள். நெடுந்தீவிலே காலத்துக்கு காலம் தும்பியல் சம்பவங்கள் எமது மண்ணிலே நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. இந்த தும்பியல் சம்பவங்களிலிருந்து மக்களுடைய மனம் ஆறுதல் அடைந்து நல்ல நிலையிலே வர வேண்டும். அவர்களுக்கும் சிறந்த வாழ்க்கை அமைப்புகள் ஏற்பட வேண்டும். எங்கள் மக்களுடைய துன்பங்கள் கடலை நம்பி தங்களுடைய வாழ்வை எதிர்நோக்கி கொண்டிருக்கிற மக்களுக்கு இன்று கடலால் முழு பலனையும் அடைய முடியாமல் அங்கு நிறைய துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். விவசாயத்தோடு ஒப்பிடுகையில் ஊரும் உறவும் விவசாய அபிவிருத்தியில் அண்மையில் சிறந்த பலாபலனை பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அதன் அதுபோலவே எல்லா மக்களும் தங்களுடைய தேவைகளை, அன்றாட தேவைகளையாவது நிறைவு செய்வதற்கு இலங்கை நெடுந்தீவின் அபிவிருத்தியை அக்கறை கொண்டு அனைத்து மக்களும் தங்களாலான உதவிகளை செய்ய வேண்டும். இந்த நெடுவூர் திருவிழா ஊரும் உறவும் உறவுகளால் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த விழாவில் வாங் வாருங்கள் ஊருக்கு போவோம் என்ற தொனிப்பொருளில் நெடுவூர் மலரொன்றும் வெளியிட இருக்கிறது. இன்று காலையில் நெடுந்தீவை நெடுந்தீவின் வரலாற்று இடங்களை பிரதிபலிக்கக்கூடிய மாதிரியான முத்திரை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன் அதுபோலவே நெடுவூர் திருவிழாவில் மலர் ஒன்றும் வெளியிடப்பட இருக்கிறது. கடைசி நாளன்று அந்த மலர் வெளிக்கொணர வேண்டும் என்று எல்லோரும் ஆவலாக இருக்கிறோம். அதற்கான செயற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த விழா இன்னும் ஆறு நாட்கள் தொடர்ந்து நடைபெறும். இதன் மூலம் இந்த மக்களை, புற மாவட்டங்களில் இருக்கும் மக்களையும் உள்ளூர் மக்களையும் கருத்து முரண்பாடுகள், மத வேற்றுமைகள் அனைத்தையும் கடந்து இந்த விழாவில் கலந்து கொண்டு எங்களுடைய மண்ணின் பெருமைகளை இந்த உலகுக்கு பறைசாற்ற வேண்டும். கருத்து முரண்பாடுகளை களைந்து கொள்வோம். எல்லோரும் ஒன்றிணைவோம். ஊரும் உறவும் எங்கள் நெடுந்தீவு அபிவிருத்தி கண்டு நல்ல அமைதியான வாழ்வை தொடர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.